அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay Somasundaram, Peraiyur King Media YouTube சேனல்லேருந்து. இன்றைக்கி என்ன பார்த்துக்கணும்னா, அதாவது சோழந்தானுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி கிளம்பி போயிட்டு இருந்தேன். சரி, எப்பயும் போகிற பாதை இல்லாமல் வேறு பாதையில் ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கருமத்தூர்லேருந்து கருமத்தூர் நடுமுதலை குளம் வழியாக மண்ணாடிமங்கலம் பாரஸ்ட் வழியாக ஊத்துக்குள்ளி Sholavanthan வரலான்ட்டு அந்த மேப்பு பார்த்து வந்தேன். ஸோ அப்படி வரும்போது ஒரு நிகழ்வு நான் கண்டேன். இயற்கை நீரூற்றுன்னு சொல்லி போட்டுருந்துச்சு. ஸோ அது என்ன இயற்கை நீரூற்று, அப்படி போகும்போது அதை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். நம்ம பேரையூர் மொட்டமலை முருகன் கோயிலில் வந்துட்டு எப்படி ஒரு தீர்த்த தொட்டி வந்து எங்கேருந்து தண்ணி வர்றது கண்டுபிடிக்க முடியலையோ, அதே மாதிரி இங்கே ஒரு தீர்த்த தொட்டியில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுவும் எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. பேரையூர் மொட்டமலையாக கூட மொட்டமலையிலேருந்து வருதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதுக்கு வந்து எங்கேருந்து வருதுன்றது தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதுவும் இன்ன வரைக்குமே அது யாருமே இன்னும் ப்ரூஃப் பண்ணல, இது இங்கேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீர்த்த தொட்டி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இப்பகுதியில் மக்கள் வந்து இங்கே இயற்கை இந்த தண்ணி வர்றதுனால இதுக்கு வந்து இயற்கை நீரூற்று அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு இந்த தீர்த்த தொட்டிக்கு ஒரு பேரை வச்சு அது இன்னும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே கூட இந்த தண்ணி எங்கேருந்து வரும்னு சொல்லிட்டு யாராலும் ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா இந்த தண்ணி உண்மையிலே வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இப்போ வெயில் காலம்னால கொஞ்சம் தண்ணி கம்மியாக வருது. ஆனால் இதே மழைக்காலம் வந்துச்சுன்னா இந்த தொட்டியை வந்து நிரம்பி தான் தண்ணி வரும்னு சொல்லி இந்த ஏரியா மக்கள்லாம் சொன்னாங்க. ஸோ இப்போ அதை நம்ம கண்ணில் காணலாம் வாங்க.
இந்த ஊற்று வந்து பாண்டிய மன்னர் காலத்திலேயே இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அது பின்னாடி பிரிட்டிஷ்காரன் காலத்தில் தான் அந்த கல்லெல்லாம் வச்சு கட்டி மக்கள் செயல்பாட்டுக்காண்டி வச்சுட்டாங்க.
இந்த இயற்கை நீர் தொட்டியில் உள்ளே இறங்குறதுக்கு செருப்பு போட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெறுங்காலத்தை இறங்கணும். ஆனால் இந்த தொட்டிக்களை வந்து சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஊர் மக்களோட ஒரு ஐதீகம். இதுதான் இயற்கை நீரூற்று. இப்போ வெயில் காலம் அப்படின்னாலும் தண்ணி கம்மியாக வருது. ஆனால் இதே மழை காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி இந்த தொட்டியில் நிறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. தண்ணி நானுமே குடிச்சு பார்த்தேன், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. என்ன இருந்தாலும் சுனை தண்ணி தான். இயற்கை தண்ணி இயற்கை தண்ணி தான், செயற்கை தண்ணி செயற்கை தண்ணி தான்.
என்றைக்குமே இயற்கைக்கு தனி மதிப்பு இருக்குது, செயற்கைக்கு தனி மதிப்பு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இயற்கை சுனை நீரோட்டு வந்து உண்மையிலே வந்து தண்ணி வந்து உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இயற்கை தண்ணீர் இயற்கை தண்ணீர் தான். செயற்கை மினரல் வாட்டர் இந்த மாதிரி தண்ணீர் வந்து அது தான். கலப்படம் இல்லாத தண்ணீர் இயற்கை தண்ணீர், கலப்படமோட இயற்கை தண்ணீர் தான் செயற்கை தண்ணீர். ஆனால் இயற்கை தண்ணியில் இருக்க மருத்துவ குணம் வந்து செயற்கை வனத்தில் வந்து இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம வந்து இயற்கைக்கு மாற்றுவோம், செயற்கையை தவிர்ப்போம். ஸோ நான் அவங்க வந்து விடைபெறேன். நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. அடுத்த ஒரு வீடியோ பதிவு நான் உங்களுக்கு வந்திருக்கேன். அது வரைக்கும் அவங்க அன்பு நண்பன் விஜய் சோமசுந்தரம். நன்றி.